அன்பர்களே வணக்கம். apj arul. பெரும் தீமை எது? பொது எதிரி யார்? இதுவே இன்றைய விசாரம். கடவுள் இல்லை, கடவுளை மற மனிதனை நினை. பக்தி இல்லையேல் நட்டமில்லை, ஆனால் ஒழுக்கம் இல்லையேல் எல்லாம் பாழ் என்றார் பெரியார். ஆனால் வள்ளலாரோ சொல்கிறார்கள் இங்கனம், உண்மை அறிவால் அறியப்படுகின்ற கடவுள் ஒருவர் உண்டு, இது சத்தியம். நாத்திகம் பேசும் அவர்தம் நாக்கு முடைநாக்கு என்றார் வள்ளலார். வள்ளலார் இப்படி இருக்க பெரியார் ஏன் வள்ளலாரை போற்றி அவரின் பாடல்களை அவர்தம் நாளிதழில் வெளியிட்டார்? ஏன் இதை வெளியிட்டார்கள்? இந்த கேள்வி நம்மிடை எழத்தானே செய்யும். இதற்கு ஒரே காரணம் வள்ளலார் சாதி பொய் என்றதால். அன்பர்களே, இன்று ஏதேதோ காரணங்களால் அப்பப்பம் புது புது பிரச்சனைகள் சிலரால் எழுப்பப்பட்டு வருகிறது. அதிலுள்ள நியாயம் அநியாயம் இவை விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் லாபம் அடைபவர்கள் சுயநல அரசியல்வாதிகளும் மற்றும் சாதியவாதிகளும் தான் என்ற உண்மையை நாம் உணர வேண்டாமா? இன்று பெரியார் இருந்திருந்தால் இப்படித்தான் சொல்லியிருப்பார். வெங்காயம் வெங்காயம், என் நாடு உன்னாடு, என் மொழியே பெருசு, அப்படி இப்படின்னு சண்டையை போடுகிறீர்களே, இதில் லாபம் அடைவனை பற்றி சிந்திக்க துப்பில்லை. அட வெங்காயம், அந்த விஷயத்தெல்லாம் விடுங்க, எப்பனாலும் பேசி தீர்த்துக்கலாம், அது வரலாற்று உண்மை. ஆனால் உன்னை சாதியாலே பிரித்து சாதியாலேயே தாழ்த்தி எல்லோரும் என் அடிமைகள், எனக்கு அடிமை என்று சொல்லும் ஒரு புது எதிரியை கண்டுக்காம இருக்கிறீங்க வெங்காய புடிங் என்றிருப்பார். அப்படித்தானே? அவர் சொன்னதில் உண்மை உள்ளதா இல்லையா? அன்பர்களே, வள்ளலாரின் ஜீவகாருண்ய வழியில் பெரியார் பயணிக்க உரிய தகுதி இல்லாதவர்தான். காரணம், ஜீவகாருண்யத்தார்கள் மட்டுமே கடவுளின் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். இது சத்தியம் என்கிறார் வள்ளலார். ஆனால் இன்றைய விசாரம் சாதியை பற்றி.
வள்ளலார் சாதியை பற்றி என்ன சொல்லியுள்ளார் பார்ப்போம். வள்ளலார் சமயத்தில் பற்றுள்ள காலத்தில் ஜாதியை தர்மம் என குறிப்பிடுகிறார். பக்கம் நானூற்றி பத்தொம்போதில் சாதி தவிர அவர் தர்மமாக பலவற்றை சொல்லியுள்ளார்கள். அதாவது குல தர்மம், ஆசிர தர்மம், சாஸ்திர தர்மம், இது மேலும் பலவாக பிரியும் என்கிறார். ஆன்மாவின் இயற்கை என்பதே தர்மத்திற்கு பொருள் என்றார். ஆனால் அதன் பின்பு உள்ள உண்மையை அறிகிறார் வள்ளலார். முதலில் தர்மங்கள் எனச் சொல்லியதை அவற்றை ஆசாரங்கள் என்றும், இந்த ஆசாரங்கள்தான் நம்மிடையே கருணையை, நம்மிடையே உள்ள கருணையை விருத்தியாகாமல் தடுக்கிறது என்ற உண்மையை கண்டு உலகிற்கு நமக்கு வெளிப்படுத்துகிறார் வள்ளலார். சாதி பொய்ப்பொய்யே என்றார். சாதி பொய்ப்பொய்யே என்கிறார் வள்ளலார். இதோ அவரது ஆறாம் திருமுறையில் பல பாடல்கள் உள்ளன. அதில் சில பாடல்கள் இதோ பாருங்கள். இப்பாடலில் மிக தெளிவாக சொல்கிறார், சாதி சமய விகற்பங்களெல்லாம் தவிர்த்தே எவ்வுலகும் சன்மார்க்க பொது அடைதல் வேண்டும். அடுத்த பாடல், இருள் சாதி தத்துவ சாத்திர குப்பை இரு வாய்ப்பு புன் செய்யில் எருவாக்கி போட்டு மருள் சாதி சமயங்கள் மதங்கள் ஆச்சிரம வழக்கெல்லாம் குழிகுட்டி மண்மூடி போட்டு என்று மிக தெளிவாக தனது சுத்த சன்மார்க்க நெறியை இங்கனமாகச் சொல்லுகிறார். சாதி பொய் என்கிறார், சாதியை விட்டொழித்து ஆக வேண்டும் என்கிறார். அடுத்த பாடலிலே இதோ பாருங்கள், எங்கும் சாதியை சாடுகிறார். சண்டையிட்ட கலக வழக்கு வெளுத்தது என்கிறார். அடுத்த பாடலிலே சாதி சமய சழக்கெல்லாம் அற்றது சன்மார்க்க ஞான சபை நிலை பெற்றது. அடுத்த பாடலும் அதேபோல் சாதியை விட்டொழித்த பின்பே நான் சோதியை கண்டேன் என்கிறார் தனது தோழியிடம். அன்பர்களே, சாதி பற்று உள்ளவர்கள் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆகார். கடவுளின் அருளை பெறுவதற்கு இந்த சாதி பற்றுள்ளவர்களால் கூடாது, முடியாது, இது சத்தியம் என்கிறார் வள்ளலார். ஆனால் இன்னும் சிலர் வள்ளலாரையே சாதியில் காட்டி அச்சாதி பேரிலேயே ஒரு சங்கம் உள்ளது. அச்சங்க கட்டிடம் இன்றும் vadalur சபை அருகில் காணலாம். அதை பார்க்கும் போதெல்லாம் வாடினேன்.
அன்பர்களே, வள்ளலாருக்கு முன்பு சித்தர் மகான் சிவவாக்கியார் பாடலில் பாருங்கள். சாதியாவது ஏதுடா, ஏதடா சாதி என்று சாடுகிறார் சமூகத்தை. சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ? அன்பர்களே, இன்னும் பல பாடலில் இந்த சித்தர் சாதியை வெகுவாக சாடுகிறார். வள்ளலாருக்கு பின்பு வந்தவர்கள் நம் பாரதியார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்கிறார். நம் பாரதிதாசன் ஐயா சாதியில்லா மொழியே தமிழ் மொழி என்கிறார். இதோ அந்த பாடல், சாதி ஒழிந்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மறுபாதி துளங்குவது இல்லையாம். எவ்வளவு தெளிவான பாடல்கள். மிக்கு உயர்ந்த சாதி கீழ் சாதி என்னும் வேற்றுமையில் தமிழுக்கு இல்லை, தமிழர்களுக்கு இல்லை, பொய்க்கூற்றே சாதி எனல் என்கிறார் பாவேந்தர். இன்னும் பல சான்றோர்கள் சாதியை சாடுகிறார்கள். சாதியை ஒழிப்பதே கொள்கையாக கொண்டு அந்த சாதிக்கு காரணமாக உள்ள வேதம் மதங்களை எதிர்த்து அதற்காக கடவுளையே எதிர்த்தவர்தான் இந்த பெரியார். ஆனால் ஒன்றிய அரசின் ஒரு தேர்வில் பெரியாரின் பெயரை சாதியால் குறிப்பிட்டிருந்தது. வேதனை, வேதனை. அன்பர்களே, நம் வள்ளலார் உறுதியாகச் சொல்கிறார்கள், சாதி உட்பட பதிமூன்று ஆசாரங்களை விட்டு ஒழித்தால்தான் கடவுள் அருள் கிடைக்கும், இல்லையில் கிட்டாது என்கிறார் வள்ளலார். ஆம், மனித மனித சமூகத்தின் பொது எதிரி சாதியும் சாதியாளர்களுமே. ஒருவரிடம் சாதிப்பற்று இருந்தால் அவருக்கு பெருந்தீமையே ஏற்படும். இந்த உண்மையை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை அறியும் அறிவே மனித அறிவு, நம் அறிவு. எல்லாம் கடவுளின் அம்சமே, எல்லோரும் நம்மவர்களே. நன்றி. apj arul.